வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. அடுத்ததாக இன்றைய பதிவில் இன்றைய பாடமாக நம்ம பார்க்க போகிறது, நமக்கு கடன் அடையிறது எப்படின்னு பார்த்துட்டோம். ஆனால் ஒரு சிலர் வந்து அம்மா நான் கடன் கொடுத்துருக்கேன், அது எப்போ வசூலாகும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்மளோட கடன், அதாவது நாம் கொடுத்த கடன், அது எந்த பாவகம் அப்படின்னு உங்களுக்கு தெ கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் சொல்யூஷனே சொல்ல முடியும். ஸோ எனி கெஸ் கமெண்டில் வந்து இது இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து உங்களுக்கு தெரியுதா தெரியலையாங்கிறதுக்காக நீங்கள் வந்து இந்த இடத்துலையே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே நம்மளோ நம்ம கொடுத்த கடன் அப்படிங்கிறது எந்த பாவகம் அப்படின்னு சொல்லி கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு தெரியலை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். சரிங்களா? சரி, இப்போ ஆன்சர் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கொடுத்த கடன் அப்படிங்கிறது, நீங்கள் வாங்கிய கடன்கிறது ஆறு, அதற்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கிற பனிரெண்டாம் பாவம் தான் நமக்கு, அதாவது நம்மளுடைய மூலதனம், நாம் கொடுத்த கடன் எல்லாமே பன்னெண்டு தான். நம்மளுடைய சேவிங்ஸ் பன்னெண்டு, நம்மக்கிட்ட இருக்கிற சே அதாவது சொத்துக்கள் மதிப்பு, இது எல்லாமே வந்து பன்னெண்டாம் இடம் தான். இது வந்து நூறு சதவீதம் கரெக்டானது. அதே மாதிரி நாலாம் இடம்ங்கிறது ஒரு சொத்து, ஆறாம் இடம்ங்கிறது அதற்கு அடுத்து பரிமாணம் பல சொத்து, அதற்கடுத்த பரிமாணம் அது எட்டாம் இடம்ங்கிறது அதை விட அதிகம் எட்டு. அதே மாதிரி அதற்கு மூன்றாம் பாவம் பதினொன்றுன்னு எடுத்தீங்கன்னா இப்படி தான் பரிணாம வளர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். நம்ம கொடுத்த கடன் அப்படிங்கிறது பனிரெண்டாம் பாவம். சரி, அப்போ இந்த பனிரெண்டாம் பாவகம் நமக்கு செயல்பாட்டில் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு ஜாதகப்படி பாவகப்படி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுக்குரிய திசையோ இல்லை பன்னிரெண்டுக்குரிய புத்தியோ நடக்குது அப்படிங்கும்போது பணம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வராது. அந்த பனிரெண்டாம் பாவத்தை உடைக்கும் பாவகம் எது? அதற்கு முந்திய பாவமான பதினொன்று. அப்போ பதினொன்றுக்கு திரிகோணங்களான மூன்று ஏழு பதினொன்று தசாபுத்தி காலங்களில் வந்து வராத கடனும் கூட வரும். நிஜமாக நீங்கள் வந்து பலன் சொல்லும்போது இதை சொல்லி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போது அந்த ஜாதகருக்கு அந்த மூணு ஏழு பதினொன்று தசா புத்தி எப்போ நடக்குது அப்படிங்கிறத சாஃப்ட்வேர் தான் வச்சுருக்கீங்க, டக்குன்னு போட்டுறலாம். இல்லைன்னா மூணு ஏழு பதினொன்றில் என்ன கிரகங்கள் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த புத்தி காலங்களில் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ நீங்கள் கொடுத்த கடன் உங்களுக்கு வசூலாகணும் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று தசா புத்திகள் ஓடணும். இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு அடுத்ததாக எந்த இது சார்ந்த நோட்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா அது சார்ந்த வீடியோஸும் நான் பதிவு பண்ண தயாராக இருக்கேன். உங்களுக்காக நான் தேட தயாராக இருக்கேன். ஸோ மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் கொடுக்குற இந்த அம்மா அப்படிங்கிற மரியாதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதே இதை நான் தக்க வச்சுக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மரியாதையை எனக்கு என்றைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.